தங்கமயம் தலச்சமயம் பொண்ணுமயம் 18ஆம் படி கருப்பா பக்குவமா வாருமையா. வாராரா எங்க கருப்பு வரதாராரா பொண்ணு கருப்பு.
வாங்கம்மா, குளிச்சுட்டு வாங்க.
வாராரா எங்க கருப்பு வரந்தாராரா பொண்ணு கருப்பு.
அதெல்லாம் ஒன்றும் பார்க்க தண்ணி மட்டும் ஊற்றுங்க. ஒன்றும் பார்க்க ஊற்று, தண்ணி ஊற்றுங்க. வீடு கட்ட போய் பேசுகிறாங்க.
ஐயா வாராரா எங்க கருப்பு வரந்தாராரா பொண்ணு கருப்பு. ஐயா வாராரா குதிரை ஏறி வாராரா வண்டி ஏறி வாராரா எங்க கருப்பு வரந்தாராரா பொண்ணு கருப்பு.
தீர்த்தம்
மீச முறுக்க பாரு மின்னல் போல ஒளிய பாரு, மீச முறுக்க பாரு மின்னல் போல ஒளிய பாரு. கச்சையுமே கலகலக்க கச்சையுமே கலகலக்க கனகமணி வண்டி பூட்டி வாராரா ஐயா வாராரா இங்கே வாராரா எங்க கருப்பு வரந்தாராரா தங்க கருப்பு.
சாமி, சாமி அடி ஊற்றுங்கம்மா, ஊற்றுங்க சாமி அடி அப்படியே விட்டுரு போவா. தனிச்சு ஊற்றுமா, தனிச்சு ஊற்றி தனிச்சு ஊற்றுங்க,
ஐயா
தனிச்சு ஊற்றுங்க. தண்ணி வெளியே வந்துடும், தண்ணி வெளியே வந்துடும்.
நீங்க கச்ச நல்ல இருக்க கட்டி கருங்கச்ச மேல கட்டி உங்க கச்சையும் தானும் கட்டி கருப்பையா கருப்பையா நீங்க கிளம்பி வர நேரம் இது நேரம் ஐயா. மாலை கழுத்தில் அலங்காரமா உனக்கு வலது மாடு சிங்காரமா சிங்கார வண்டி ஊட்டி செவலக்கால ரெண்டும் பூட்டி செந்துருக்க பொட்டு வச்சு நீங்க செம்பவள வாய் திறந்து சேவித்த மக்களுக்கு சீரோடும் சிறப்போடு வரம் கொடுக்க வாராரா.
மொல்ல மொல்ல. கீழே கீழே உடையாம பார்த்துக்கணும், உடையாம பார்த்துக்கணும்.
ஐயா ஊதினார் செங்குழலே அந்த உலகளந்த மாயவனும் அந்த மாயவனும் அந்த வட்ட கருடமிடும் வலது நல்ல கோபுரமா இடது நல்ல தமுக்கடியா மைதானமா எல்ல விட்டு ஐயா உச்சி நல்ல பூசக்காரா ஒய்யார மேடக்காரா ராவு ஆள சத்தக்காரா நீங்க ராத்திரியா பூசக்காரா அறுத்த சாவ கூமையா கருப்பா உனக்கு ஆடு பலி கேட்கும் ஐயா.
போதும் போதும் போதும், போதும், ரவுண்டு ஊற்று ஊற்று மொல்ல. போதும், தண்ணி வெளியே வந்துடும். உடச்சி உடையக்கூடாது, வெளியே தானே போகிறேன்ல. ஊற்று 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 போதும், அதெல்லாம் போட்டாச்சு. அதெல்லாம் முன்னாடி முடிச்சிச்சு.
ஐயா குதிரை பவள நிறம் உனக்கு குதிரை பவள நிறம் கொக்கரிக்கும் சேவலந்தோ புதிய நிறம். ஐயா மஞ்ச மணமணக்கும் உனக்கு மல்லிகைப்பூ வாட வரும் அத்தருமே தான் மணக்கும் உனக்கு அலங்காரம் அலங்காரம் தின நடக்கும். கெச்ச இருக்க கட்டி வந்தாரையா அவர் கருங்கச்ச மேல கட்டி வாராரையா. கெச் ஏ ஏ ஏ ஏ ஆ ஏய் கெச்ச இருக்க கட்டி வந்தாரையா அவர் கருங்கச்ச மேல கட்டி வாராரையா.
ஆமோய் கருப்பா, வாயா வாயா.
ஒத்த ரூபா பட்டுக்காரா ஓங்கார குளவக்காரா, ஒத்த ரூபா பொட்டுக்காரா ஓங்கார குளவக்காரா, ஓங்கார சத்தமிட்டு ஓடி எல்லாம் வாராரையா.